கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சிஸ்டர், அந்த நாட்கள்ல இயேசு கிறிஸ்து வந்து நிறைய இடங்கள்ல ஊழியத்துக்கு போயிருப்பாங்க. இந்த மார்க் புஸ்தகத்துல இயேசு கிறிஸ்து எந்தெந்த வீடுகளுக்கு போனாங்க, அப்ப என்னென்ன சம்பவங்கள் நடந்ததுன்னு ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷன் மாதிரி பண்ணலாம்.
இயேசு போன ஹவுஸ் விசிட்டிங்கை பத்தி பார்க்கலாம்.
ஆமா, அந்த நாட்கள்ல இயேசு நிறைய ஹவுஸ் விசிட்டிங் போயிருக்காங்க. அதுல ஒரு சில வீடுகளை பத்தி நம்ம பார்க்கலாம். முதலாவதாக மார்க் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வருஷம் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, பேதுருவோட மாமி வந்து ஜுரமா இருந்திருக்காங்க. இயேசு கிறிஸ்து வந்து அவங்க குணமாக்கி இருக்கிறாங்க. கப்பர்நகூமுன்ற இடத்துல இருக்க பேதுருவோட வீட்டுக்கு தான் இயேசு கிறிஸ்து முத முதல்ல போனாங்க. இதுதான் இயேசு கிறிஸ்து போன முதல் வீடு. அடுத்தது இயேசு எங்க போனாரு?
ரெண்டாவது மார்க்கு ரெண்டாம் அதிகாரத்துல மறுபடியும் கப்பர்நகூமுக்கு போறாரு. அங்க ஒரு திமிர்வாதக்காரன் நாலு பேர் வந்து தூக்கி கொண்டு வராங்க. அப்ப இயேசு கிறிஸ்து உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கையை விட்டு எழுந்து நடுன்னு சொல்றாரு. அப்ப அங்க இருக்கிற வேத பாருங்க, பாவங்களை மன்னிக்க இவர் யாருன்னு அங்கதான் சொல்றாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றாரு, பூமியிலே மனுஷகுமாரனுக்கு பாவங்களை மன்னிக்க அதிகாரம் உண்டுன்னு அந்த இடத்துல சொல்றாரு. அடுத்ததா சிஸ்டர்
அதே அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அதே ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, ஆயத்துறையில வரி வசூல் செய்து கொண்டிருக்க லேவியை வந்து இயேசு சந்திக்கிறாரு. என்னை பின்பற்றி வான்னு கூப்பிடுறாரு. அப்ப பார்த்தீங்கன்னா லேவி வந்து தன்னோட வீட்டில இயேசு கிறிஸ்துக்கு வந்து ஒரு விருந்து ஆயத்தப்படுத்துறாரு. அந்த இடத்துல பார்த்தா பலதரப்பட்ட ஜனங்க வந்து இயேசு கூட உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா பரிசேயர் சதுசேயர் கேட்கிறாங்க, என்னப்பா இயேசு கிறிஸ்து பத்தி ஆஹா ஓஹோன்னு சொன்ன பார்த்தா ஒரு பாவியும் கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல இயேசு சொல்றாரு, ஆஹ் பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியது எல்லாமே சுகமுள்ளவருக்கு அல்லன்னு சொல்றாங்க. அதாவது பிணியாளினா யாருன்னா பாவிகள். அதாவது பாவிகளை ரட்சிக்கிறதுக்காக தான் இயேசு கிறிஸ்துவே பூமிக்கு வந்தாரு அப்படின்னு அந்த இடத்துல சொல்றாரு. பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் அவங்ககிட்ட அதிகமா சொல்றாங்க, என்ன இயேசுவே உங்க சீஷனை பத்தி சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, ஃபாஸ்டிங்கே போட மாட்டாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ அந்த இடத்துல இயேசு சொல்றாரு, அதாவது மணவாளன் அவங்க கூட இருக்கும்போது யாராச்சும் ஃபாஸ்டிங் போடுவாங்களா? மணவாளன் அவங்களோட எடுத்துக்கொள்ள போற நாள் வரும், அப்போ அவங்க ஃபாஸ்டிங் போடுவாங்க. இப்போ அவங்க ஃபாஸ்டிங் போடணும்னு அவசியம் கிடையாதுன்ற விஷயத்தை இயேசு அங்கதான் சொல்றாரு.
நாலாவதா மார்க்கு மூணு இருபதுல ஒரு வீட்டுக்கு போறாரு. அங்க சாப்பிட தான் போறாரு. ஆனா சாப்பிட கூட அவருக்கு நேரம் இல்லை. அநேக மக்கள் அவர்கிட்ட வியாதிஸ்துகள் எல்லாம் வரும்போது அவர் சுகம் கொடுக்குறாரு. அப்போ வந்து வேத பாரகர் பரிசேயர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்றாங்க, இவர் பெயெல்செபூலை கொண்டிருக்கிறாரு, பிசாசுகளின் தலைவனாலே பிசாசுகளை துரத்துகிறாருன்னு சொல்லும் போது இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஒரு மனுஷன் அவன் செய்ய எந்த பாவத்துக்கும் எந்த தூஷணத்துக்கும் மன்னிப்பு உண்டு, பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக செய்யப்படும் எந்த தூஷணத்துக்கும் எந்த பாவத்துக்கும் மன்னிப்பு கிடையாதுன்னு அந்த இடத்துல தான் சொல்றாரு.
சரி, அடுத்தது இயேசு கிறிஸ்து எந்த வீட்டுக்கு போனாருன்னு பாத்தீங்கன்னா, மா மார்க்கு அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, யவீருன்ற ஜெப ஆலய தலைவன் வந்து இருக்கிறாரு. அவரோட மகள் பன்னிரெண்டு வயதுள்ள மகள் வந்து வியாதியா இருக்கிறார். அவளை சுகம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இயேசு கிறிஸ்து வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிறாரு. போற வழியில பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு வருடம் பெரும்பாலும் ஸ்திரீ வந்து இயேசு கிறிஸ்து வஸ்திர ஓரத்தை தொட்டு அவங்க சொஸ்தம் அடைகிறாங்க. அந்த ஐந்தாம் அதிகாரம் கடைசியில பாத்தீங்கன்னா அந்த சிறுமி வந்து குணம் அடைஞ்சிடுறா. இதுதான் அஞ்சாவது இயேசு கிறிஸ்து போன வீடு.
அடுத்து எங்க போனாரு?
ஆறாவதா மார்க் ஏழாம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து அவர் சீஷர்கள் நடந்து வரும்போது வேத பாரகர் பரிசேயர் இயேசு கிறிஸ்துவோட சீஷர்கள் குறித்து அவர்கிட்ட குற்றம் படுத்துறாங்க. என்ன குற்றம்னா, உங்க சீஷர்கள் கை கழுவாம சாப்பிடுறாங்க, முன்னோர்களின் பாரம்பரியத்துல அவங்க கை கழுவுறதே இல்லைன்னு சொல்லிட்டு. அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றாரு, புறம்பே இருந்து உள்ள போறது ஒண்ணும் மனுஷனை தீட்டுப்படுத்தாது, மனுஷன் உள்ளத்துல இருந்து வெளியே வர்றதுதான் தீட்டுப்படுத்தும்னு அவங்க கிட்ட சொல்லும் போது இயேசு கிறிஸ்துவோட சீஷர்களுக்கே இது புரியல. வீட்டுக்கு வரும்போது வீட்டுல வந்துதான் இயேசு கிறிஸ்துவோட சீஷர்கிட்ட அவர் புரிய வைக்கிறார். அதாவது மனுஷனுக்கு உள்ளத்துல இருந்துன்றது மனுஷனுக்கு புறம்பே இருந்து போறது ஆசன வழியா வெளியே வந்துருப்பா, மனுஷன் உள்ளத்துல இருந்து வெளியே வரதான் அவங்களுக்கு தீட்டுப்படுது. அது என்னன்னா, ஆஹ் மனுஷனுக்கு உள்ளத்துல இருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதங்களும் ஆஹ் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமை மதிக்கடும், இது மாதிரி பதிமூணு காரியங்கள் இருதயத்திலிருந்து புறப்படுகிறது. இதுதான் மனுஷனை தீட்டுப்படுத்தும். வெளியிலிருந்து கை வழியா உள்ள போறது எதுவுமே மனுஷனை தீட்டுப்படுத்தான்னு அந்த இடத்துல தான் சொல்றாரு.
அடுத்து எங்க போனாரு?
அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து வந்து சொல்றாங்க, தீரு சீதோன் பட்டணத்துல இருக்க ஒரு வீட்டுக்கு வந்து போறாங்க. ஆஹ் இருபத்தி மூணாவது இருபத்தி நாலாம் வருஷம் வாசி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு கிரேக்கு ஸ்திரீ வந்து இயேசு கிறிஸ்துன்ட்டு வராங்க. இந்த மாதிரி என்னுடைய மகள் வந்து பிசாசுனால பிடிபட்டிருக்கிறாங்க, அவங்கள வந்து நீங்க சொஸ்தமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துட்டு வந்து வேண்டிக்கிறாங்க.
மத்தேயு பதினைந்தாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிற கானானிய ஸ்திரீக தானே சிஸ்டர் அந்த ஸ்திரீ.
ஆஹ் கரெக்ட். அங்க மத்தேயு பதினஞ்சாம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட அந்த கானானிய ஸ்திரியை தான் இந்த இடத்துல கிரேக்க ஸ்திரீன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இயேசு எங்க போனாரு?
எட்டாவதா மார்க் ஒன்பதாம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து அவர் பட போகிற பாடுகளின் மரணத்தை குறித்து அவருடைய சீஷர்கள்கிட்ட சொல்லும்போது இவங்க வந்து இவங்களுக்குள்ள நமக்குள்ள யாரு பெரியவன்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு வராங்க. அப்ப இயேசு வீட்டுக்குள்ள வந்துதான் கேட்கிறாரு, என்ன தர்க்கம் பண்ணின்னு இருக்கு உங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இயேசு கிறிஸ்து அவங்க உள்ளத்துல இருக்கிறத அறிந்து, உங்களில் ஒருவன் பெரியவனா இருக்க விரும்பினா எல்லாருக்கும் கடையானவனாகவும் வேலைக்காரனும் இருக்க கடவுள்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குழந்தைய பக்கத்துல கூப்பிட்டு, இந்த சிறு குழந்தை என் நாமத்தினால் ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான், என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை எல்லாம் பிதாவையே ஏற்றுக்கொள்கிறான்னு அந்த இடத்துல தான் சீஷர்களிடம் சொல்றாரு.
அடுத்துக்கப்புறம் எங்க போனாரு?
ஆஹ் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மார்க் பத்தாம் அதிகாரத்துல வந்து இயேசு கிறிஸ்து கிட்ட பரிசேயர் சதுசேயர் எப்படியாச்சும் இயேசு கிறிஸ்து குற்றங்கள் கொண்டு வரணும், அவரை குற்றம் பிடிக்கணுன்றதுக்காக இயேசு கிறிஸ்து கேட்குறாங்க. இயேசுவே, மனைவியை தள்ளி விடுறது நியாயமா நீங்க சொல்லுங்க, ஆஹ் அதாவது நியாயப்பிரமாணத்தை மோசே கூட சொல்லியிருக்கிற தழுது சீட்டை கொடுத்து மனைவி வந்து தள்ளி விடலாம் அப்படின்னு சொல்லியிருக்குது, கரெக்டா? ஆஹ் இப்படி நியாயப்பிரமாணம் சொல்லுது, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து குற்றம் பிடிக்கணுன்ற நோக்கத்துல இயேசு கிறிஸ்து கணவன் மனைவி குறித்து நிறைய கேள்வி கேட்டே வராங்க. அப்ப அவங்க தர்க்கம் பண்ணும்போது தான் இயேசு சொல்றாரு, தேவன் இணைந்தது மனுஷன் வந்து பிரிக்காது இருக்க கடவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது இந்த வசனத்தை வந்து நிறைய திருமணங்களை சொல்லி நம்ம கேட்டிருப்போம். ஆனா பரிசேயர் சதுசேயர் வந்து இயேசு கிறிஸ்து குற்றம் பிடிக்கணும்ன்ற நோக்கத்துல அவங்க பேசும்போது அவங்களுக்கு சொல்லப்படும் போது இந்த வசனத்தை சொல்றாங்க. அப்பதான் இயேசு சொல்றாரு, அதாவது கணவன் இருக்கும்போது இன்னொருத்தர் விவாகம் பண்றவங்க வந்துட்டு விபச்சாரியா இருக்காங்க, மனைவி இருக்கும்போது இன்னொருத்தர் விவாகம் பண்றவங்க விபச்சாரனா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தான் இயேசு வந்து சொல்றாரு. அடுத்தது இயேசு எங்க போனாரு?
பத்தாவதா மார்க் பதினாலாம் அதிகாரத்துல பெத்தானியான்ற ஒரு இடத்துல குஷ்டரோகியா இருந்த சீமோன் வீட்டுக்கு போறாரு. அங்க வந்து ஒரு ஸ்திரீ வந்து நலதும் என்ன உத்தம தைலமுள்ள ஒரு வெள்ளைக்கரண வெள்ளைக்கரண பரணியை பரணியோடைய தைலத்தை அவர் சிரசு மேல் ஊற்றுறாங்க.
உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம், ஏன் இந்த வீண் செலவு, இதை விற்று முந்நூறு பணத்துக்கு தரித்திரத்துக்கு கொடுக்கலாமே அப்படின் போது இயேசு கிறிஸ்து அங்கதான் சொல்றாரு, தரித்திரர் எப்பவுமே உங்க கூட இருப்பாரு, நான் எப்பவுமே உங்க கூட இருக்க மாட்டேன், இவன் என்னிடத்துல நற்கிரியை செய்திருக்கிறாருன்னு அந்த இடத்துல சொல்றாரு.
சரி, அடுத்ததா நீங்க பாத்தீங்கன்னா அதே அதிகாரத்துல பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் வசன வாசி பார்த்தீங்கன்னா, இயேசு வந்து நம்ம சீஷர்களுக்கு கம்யூனியன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, நீங்க எருசலேம் வீதியில நடந்து போகும்போது ஒரு மனுஷன் வந்து தோல் வந்து கூட தண்ணீர் குடத்தை வந்து சுமந்துட்டு போவாங்க. அந்த தண்ணீர் குடத்தை எடுத்துட்டு போற மனுஷன் வந்து எந்த வீட்டுக்கு போறானோ அவங்க கிட்ட போய் நீங்க கேளுங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து இயேசு கிறிஸ்து வந்து கம்யூனியன் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, உங்க மேல் வீட்டு அறையை வந்து எங்களுக்கு நீங்க ஒதுக்கித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த மனுஷன் வந்து உங்களை ஆயத்தம் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாரு. அந்த இடத்துல தான் இயேசு கிறிஸ்து நம்முடைய சீஷர்களுக்கு கடைசியா வந்து கம்யூனியன் கொடுக்குறாங்க. இது வந்து இயேசு கிறிஸ்து சென்ற வீடுகள். இது முடிஞ்சதுக்கு அப்புறமா இயேசு கிறிஸ்து நம்ம இயேசு கிறிஸ்து சீஷர்கள் வந்து ஒரு இடத்துல கூடுனாங்க, ஒரு வீட்டுல கூடுனாங்க. அது எங்கன்னா அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்து பெந்தெகோஸ்தே நாள் வந்தபோது மேல் வீட்டு அறையில அவங்க கூடி இருந்தபோது பரிசுத்த ஆவியானவர் வந்து அவங்க மேல வந்து இறங்கி வந்தாரு. இதுதான் மார்க் புஸ்தகத்துல இயேசு கிறிஸ்து எந்தெந்த வீடுகளுக்கு போனாங்க, அங்க என்னென்ன சம்பவங்கள் நடந்தது, அந்த சம்பவங்களுக்கு இயேசு என்னென்ன மாதிரி வசனங்கள்லாம் பேசினாங்க அப்படின்ற இந்த மார்க் புஸ்தகத்துல சொல்லப்பட்டு நம்ம கத்துக்கிட்டோம். ஆஹ் மொத்தம் இந்த மார்க் புஸ்தகத்துல எத்தனை இடங்கள்ல வீடுகள்ல இயேசு வந்து சந்திச்சாருன்னு நம்ம கத்துக்கிட்டோம்.
பதினோரு இடங்கள்ல இயேசு கிறிஸ்து வீ இடங்கள் வீட்டுல பதினோரு இடங்கள்ல இயேசு கிறிஸ்து போறாரு.
சரி, மொத்தம் பாத்தீங்கன்னா மொத்தம் மார்க் புஸ்தகத்துல பதினோரு இடங்களில் வீடுகள்ல இயேசு வந்து சென்றாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த நாளிலும் கூட இந்த சத்திய வசனம் கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை கொடுத்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.
ஆமென்.